இங்கே Arakkonam LeoCarsல B S four ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. வேறு லெவலில் சுத்தமான வண்டி, நல்ல தெளிவான வண்டி வந்திருக்கு. இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். கண்டிப்பாக எத்தனை நாள் தான் நம்ம டிரைவராக இருக்கிறது. வாங்க துணிஞ்சு எடுத்து வியாபாரம் பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்களும் சம்பாதிப்பீங்க. Ashok Leyland Dost ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் லைவ்லேயே இருக்குது. வாங்க இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் ஃபுல் வீடியோ காட்டுறேன். உங்களுக்கு தெரியும், நம்ம எந்த வீடியோ தோஸ்து காமிச்சாலும் வீடியோ வந்து சுத்தமாக தெளிவாக இன்ஜின் உள்ளே வெளியே சேஸ் எல்லாத்தையும் காட்டுவோம். அதே மாதிரி இதுவும் காட்டுறேன் பாருங்கள். இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உள்ளே போவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வண்டி உள்ளே என்ன இருக்குது, வண்டிக்கு வெளியே என்ன இருக்குது எல்லாம் பார்த்துடலாம். வண்டி நம்பர் பாருங்கள், T N seventy three R five double eight two. இது ஒரு ராணிப்பேட்டை ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ராணிப்பேட்டை ஆர்டிஓ ஆஃபீஸில் தான் இதோட ரெக்கார்டு இருக்குது. கஸ்டமர் பாருங்கள், அழகாக ரெண்டு பம்பர் போட்டிருக்காரு, ரெண்டு லைட்டு போட்டிருக்காரு, எக்ஸ்ட்ரா லைட்டு, ஹெட்லைட்டும் ரெண்டுமே புதுசாக தான் மாற்றிருக்காரு. வண்டி மூஞ்சி பாருங்கள், என்ன அழகாக என்ன தெளிவாக இருக்குது. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். மேலே நேம் போர்டு பாருங்கள், அவரோட சிம்பிள் இருந்தது எடுத்தாச்சு. நீங்கள் வாங்குறவங்க உங்களோட இன்ஷியலோ சிம்பிளோ இல்லை உங்களுக்கு பிடித்த பேரோ எழுதிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மூஞ்சி கேபினை பாருங்கள், கார் கேபின் மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு சுத்தமாக தெளிவாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குது வண்டி பார்க்கறதுக்கு. வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போது இன்ஜின் உள்ளே பார்த்துடலாம் நம்ம. இன்ஜின் வெரி வெரி குவாலிட்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த லோடு வண்டி தோஸ்து வச்சுன்னுக்கிறவங்களாம் எஃப்சி பண்ணுறதுக்கு பெயிண்டர்கிட்ட விட்டிங்கன்னா தயவு செஞ்சு அவங்க பெயிண்ட் அடிக்கும்போது சொல்லுங்கள், பத்திரம் பக்கத்தில் இருக்கிற பொருள் மேலெலாம் அடிக்க வேண்டாம்னு சொல்லுங்கள். பீடிங்கு, பே அந்த சீலிங்கு, சீட்டு கவர் எல்லாத்து மேலேயும் பெயிண்ட் அடிச்சிடுறாங்க. அது வந்து நிறைய பேர் பண்ணுற தப்பு. இதுக்கப்புறம் நீங்கள் தோஸ்து வச்சுன்னுக்கிற கஸ்டமருங்க தயவு செஞ்சு நீங்கள் காசு கொடுத்து தான் நம்ம அடிக்கிறோம், சும்மா அடிக்கிறது இல்லை. அதனால் சும்மா ஒரு புகை பிடிச்சி தான் தராங்க எல்லாருமே. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஆயிரரூபாய் எக்ஸ்ட்ரா ஆனாலும் பக்கத்தில் இருக்கிற பொருள் மேலே அந்த நியூஸ் பேப்பரை போட்டு மாஸ்க் பண்ணி ஒட்டி அதுக்கப்புறம் அடிக்க சொல்லுங்கள். பீடிங்கெல்லாம் அடிச்சிடுறாங்க, நம்மளுக்கு அந்த மாதிரி அடித்தாவே பிடிக்காது. அதை உக்காந்து நம்ம டெய்லியும் துடைக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம எடுக்கிற வண்டியில் அந்த மாதிரி எதனா அடிச்சிருந்தாங்கன்னா அதை தொடச்சி தான் தருவோம். இதுலேயும் பாருங்கள், டைனாமோ மேலெல்லாம் அடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம என்னத்தை சொல்கிறது, பெயிண்டருங்க பெயிண்டருங்க பண்ணுற வேலை பாருங்கள், இந்த ஓஸில் அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அடிச்சிருக்காங்க. அது பாருங்கள், இந்த பிரேக்கு ஹேண்ட் பிரேக்கு கருப்பாக இருந்தால் தான் அழகு, அது மேலே அடிச்சிட்டு இருக்காங்க. இது பாருங்கள், கீரு பவுச்சு அது மேலே அடிச்சிட்டு இருக்காரு. பெயிண்டரு ரொம்ப திறமசாலி போலக்குது, நல்லா ஊதி விட்டுருக்காரு. சரி, இந்த தவறை வந்து நீங்களும் செய்யாமல் உங்கள் வண்டிக்கு அடுத்த விதை நல்லதாக பார்த்துக்குங்க. இன்ஜின் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது. இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறோம் பாருங்கள்.
பாருங்க, மணி மாதிரி ஆடுது. ஒரே செல்ஃபு தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அருமையாக இருக்கும். ரேஸ் பண்ணி காட்டலாம். நான் ஒரே ஆள் தான் இருக்கேன், அந்த பக்கம் கால் போகாது. இந்த சைட்லேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இன்ஜின் நாய்ஸு வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். இன்ஜின் கேபின் பாருங்கள், கேபின் கார் கேபின் மாதிரி இருக்கும். நல்ல சீட்டு கவரு, ஃப்ளோர் மேட்டு, கஸ்டமர் நல்லா பார்த்து பார்த்து செஞ்சுருக்காரு. டிரைவர் சீட்டும் பாருங்கள், சீட்டு கவர்லாம் எக்ஸ்ட்ரா ஃபோம் கொடுத்து தைச்சி போட்டிருக்காரு. ஃப்ரண்ட்டு டேஷ்போர்டெலாம் நல்லா சுத்தமாக இருக்குது. பேடு கீடு எல்லாமே நல்லா இருக்குது. சேஸு எங்குமே கட் ஆகலை, ஒரிஜினல் சேஸு. எஃப்சி பண்ணி ஒரு ஆறு மாதம் தான் ஆகுது. அண்டர் சேஸ் பெயிண்டெல்லாம் கூட பண்ணியிருக்காரு. டேங்க்கு கூட சேஃப்டி இது போட்டிருக்காரு. இங்கே பாருங்கள், எக்ஸ்ட்ரா லைட்டு, சைடில் லைட்டு போட்டிருக்காங்க. ரெண்டு பக்கம் ஒரு மூணு மூணு லைட்டு போட்டிருக்காங்க. சேஸ் பாருங்கள், அதோட தொட்டிக்கு கீழே பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். தொட்டிக்கு கீழே ஒரே ஒரு இடத்துல கூட டிங்கர் வேலை இருக்காது, ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். தொட்டி மட்டும் நூற்றுக்கு நூறு சொல்லுவேன், ரொம்ப ஹெவியாக நல்லா தரமாக கட்டியிருக்காரு கஸ்டமரு. எங்குமே ரெஸ்ட்டு கிடையாது, டிங்கரிங் வேலை கிடையாது. இது பாருங்கள், அந்த சேஸில் வர ஸ்டிக்கரு, இந்த ஸ்டிக்கர் மேலேயே பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்காங்க. இதை நம்ம தொடச்சோன்னாக்கா அந்த ஸ்டிக்கரோட இது தெரியும். கீழே பாருங்கள், எங்குமே தொட்டி கீழே ரெஸ்ட் இல்லை, தெளிவாக இருக்கும், நல்லா சுத்தமாக இருக்குது. கட்டு ஒரு பிளேட் மட்டும் உடஞ்சிருக்கு. வாட்டர் சர்வீஸ் பண்ணி ஜாயிண்ட்டுக்கு ஃப்ரண்ட்டு ஸ்டேரிங் காலத்துக்கெல்லாம் க்ரீஸ் அடிச்சிருக்கு. அதனால் நீங்கள் எந்த வேலையும் பண்ண தேவையில்ல. டயரு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஃப்ரண்ட்டு ரெண்டு டயர் போடுற மாதிரி இருக்கும். பேக் டயரு ஓரளவுக்கு பரவாயில்ல. இது பாருங்கள், இந்த பேக் டோரை வந்து நீட்டாக வச்சுக்கிறதுக்கு ஒரு கிளாம்பும் சைடில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. தொட்டி பார்த்துருங்களேன், தொட்டி ஹெவியாக இருக்குது, தரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிராயிங் பாருங்கள், பெயிண்டில் எவ்வளோ அழகாக வண்டியை வந்து அழகு பண்ணி வச்சுருக்காங்க. வண்டி நல்லா அழகாக மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஃப்ரெண்ட்ஸ். இது சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினாறு மாதம் இருக்கும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் வருது. வாங்க வண்டி சுற்றி காமிச்சிடுறேன். ஸ்டெப்னியும் ஆவரேஜாக தான் இருக்கும். பொல்யூஷன் போட்டு கொடுத்துருவோம், சரண்டர் பண்ணி கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எந்த ஏரியாவுக்கு கேட்குறீங்களோ அந்த ஏரியாவுக்கு சிசி எடுத்து கொடுத்துருவோம். வண்டி மேலே எந்த செலான் இருந்தாலும் கட்டி கொடுத்துருவோம். கட்ட சொல்லியாச்சு. இப்போ நீங்கள் செக் பண்ணாலும் செலான் இருக்காது. நாளைக்கு செக் பண்ணிங்கன்னா சரண்டரே ஆகிடும். சரண்டருக்கு கூட பேப்பர் உள்ளே கொடுத்தாச்சு. நீங்கள் வந்து இந்த வண்டி எடுக்கும்போது உங்கள் கையில் மொத்த பேப்பரும் கரெக்டாக கொடுக்குற அளவுக்கு கிளியராக இருக்கும். ராணிப்பேட்டை ஆர்டிஓ ஆஃபீஸில் சரண்டர் பண்ண கொடுத்தாச்சு.
நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு பேப்பர் வந்துடும். சிசியும் எடுத்து கொடுத்துருவோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனரு, எஃப்சி பதினாறு மாதம், இன்சூரன்ஸு ஒரு ஆறு மாதம் இருக்குது. பொல்யூஷன் போட்டு கொடுத்துருவோம். இது தகவல். வேறு எதனா தகவல் சொல்ல மறந்துருந்தால் கால் பண்ணி கேளுங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து கீழே டைப் பண்ணி போடுவாங்க, பார்த்துக்குங்க. உள்ளே பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், தெளிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தொட்டி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே பாருங்கள், ஒரே ஒரு ரெஸ்ட்டு, ஒரே ஒரு துரும்பு இல்லை. பாடி மட்டும் நீங்கள் கேரண்டியாக வந்து பாருங்கள், நம்ம சொன்ன மாதிரி ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா அழகாக கட்டியிருக்காங்க, தெளிவாக இருக்குது. நல்ல இரும்பு பாடி. இன்னொரு மூணு நாலு வருஷத்துக்கு நீங்கள் வந்து இந்த பாடி உங்களுக்கு நல்லா உழைக்கும், எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது. அந்த அளவுக்கு தொட்டி பாடி நல்லா ஹெவியாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வண்டி பாருங்கள், என்ன ஒரு அழகு. வண்டி லுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் மெயினு. இந்த வண்டியை லுக்கு பாருங்கள் எப்படி இருக்குது. ஒரு ரெண்டு டயர் மட்டும் போட்டுக்கிட்டு உடனே போட தேவையில்லை. சின்ன சின்னதாக லோக்கல் சவாரி ஓட்டி நீங்கள் சம்பாரிச்சே போட்டுக்கலாம். இருந்தாலும் சொல்ல வேண்டியது நம்மளது வண்டியில் குறைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டயர் போட வேண்டியதாக போடுற மாதிரி இருக்கும். மற்றபடி வண்டி பாருங்கள், என்ன அழகாக, என்ன தெளிவாக, என்ன குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். செலவு இருக்கிற வண்டி எடுத்து ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் செலவு பண்ணுறதோட செலவு இல்லாத வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம நேராக லைனில் விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டி பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Arakkonam LeoCars, Ranipet மாவட்டம் அரக்கோணம் மோர் சூப்பர் மார்க்கெட் ஆப்போசிட்டில் ரெமோ ரெஸ்டாரண்ட் இருக்கும். அந்த தெருவில் ஃபஸ்ட்டு பில்டிங்லேயே நிற்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள்.